அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இதை பல பகுதிகளிலிருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக இந்த பதிவு காயல்பட்டினம் நகரத்திலே வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கான பதிவு. நீங்கள் பல விஷயத்தில் அலட்சியமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. உங்களை திட்டமிட்டே உங்களுக்கு பல சலுகைகள் மறுக்கப்படுகிறது. இதற்கு நிறைய சான்றுகள் நம்மால் சொல்ல முடியும். குறிப்பாக முஸ்லிம்கள் ஊர்கள், பெருவாரியான ஊர்களை பார்க்கின்ற பொழுது நமக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமையின்மையின் காரணமாக ஏதேனும் அசௌகரியம் ஏற்பட்டால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்ற மனோநிலையோடு ஒதுங்கிக் கொள்ளக்கூடிய சூழல் பரவலாக பல ஊர்களில், குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊர்களில் நாம் பார்க்கிறோம். இது ஒரு பெரிய பின்னடைவு நம் சமுதாயத்திற்கு. ஒரு ஏடிஎம் மிஷின் பல நாட்களாக இயங்கலை, வருபவர்கள் பேசுகிறார்கள், புலம்பி போய் சென்று விடுகிறார்கள், முடிஞ்சு போச்சு. இதே இந்த நிலைமை மற்ற பகுதிகளில், இஸ்லாமியர்கள் அல்லாத வாழக்கூடிய பகுதிகளில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருப்பார்கள். அதே போல் நிறைய விஷயங்களை நம்மால் சொல்ல முடியும். பாருங்கள், நாயை பற்றி எப்படியெல்லாம் நோன்புக்கு முன்பாக நாம் ஜும்மாவில் அறிவித்தோம். நாயை பிடிக்கிறோம் என்று சொன்னார்கள். பிடித்த மாதிரி தெரியல. பல மாதங்கள், ஒரு 5-6 மாதத்திற்குள் பல மடங்கு நாய்களுடைய பெருக்கம் இன்றைக்கு ஊரிலே பரவி இருக்கிறது. யாரும் கண்டுகொள்வது மாதிரி தெரியலை. ரேபிஸை பற்றி அதிகமாக எச்சரிக்கை பதிவுகள் வரக்கூடிய இந்த சூழலில் நாம் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நண்பர் சொன்ன ஒரு செய்தி, அதிகாலை நேரத்தில் ஃபஜ்ருக்கு அவருக்கு பள்ளியிலிருந்து வரும் பொழுது, ஃபஜ்ருக்கு வரும் பொழுது எங்கிருந்தோ பிடிக்கப்பட்ட நாயை கொண்டு வந்து ஊருக்குள்ள ஒரு பகுதிகளை விட்டு விட்டு சென்றார்கள். அதை பார்த்து அவர் போய் வண்டியில் பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் தொழுகைக்கு போனதுனால இது சரியாக கவனிக்க முடியல. அதற்குள்ளே அந்த வண்டி தூரமாக இருந்து அவர் பார்த்துருக்கார்.
இப்படி நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கிறது. சாலையிலே மாடு திரிகிறது, அதன் மூலமாக விபத்துகள் ஏற்படுகிறது. குறிப்பாக நாய் பல மடங்கு பெருத்திருக்கிறது. இன்னும் நீங்கள் விழித்து கொண்டிருந்தால் நம்மை போல மடமைத்தனம் உள்ளவர்கள் யாரும் இருக்க முடியாது. விழித்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. பல பகுதிகளிலிருந்து இங்கே வந்து நாய்களை விட்டு விடுவார்களோ என்ற அச்சமும் நமக்கு ஏற்படுகிறது. காரணம், நாய்களுடைய பெருக்கம் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இதை நீங்கள் எப்போ பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஜருக்கு வாங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு தெருவில் போனீங்கன்னா கூட்டம் கூட்டமாக எல்லா தெருக்களிலும் நாய்கள் சுற்றி திரிகிறது. நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு ஒதுங்காமல் நம் குடும்பத்தினர், நம் பிள்ளை குட்டிகள், நம் சந்ததிகள், நம் நண்பர்கள், நம் உறவுகள் பாதுகாப்பாக இருக்கணும் என்ற காரணத்திற்காக வேண்டி இந்த சமூக அக்கறை கொண்ட இந்த பதிவு. விழித்து கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. போராட்டத்தை கையில் எடுப்போம். நாய் இல்லாத நகரமாக நம் நகரத்தை உருவாக்குவோம். தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.